இதுல வந்து எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் இருக்கு பாலகிருஷ்ண படம் பண்ண தெலுங்குல இப்போ பாலகிருஷ்ணாக்கு வந்து யாராவது அவரை பார்த்து சிரிச்சுட்டா போதும் அவருக்கு ரே கோவரே எதுக்கு நவுத்துனாருக்கு நவுத்துனாரு எதுக்கு நவுத்துனாரு அப்படின்னு அப்படின்னு ஒரு ஒருத்தர் யாராவது கூப்பிட்டு ஏண்டா சிரிச்சேன் எதுக்கு நான் என்ன பார்த்து சிரிக்கிற அப்படின்னு ஒன்றும் இல்ல சார் ஒரு வாட்டி ஏதோ ஒரு இவன் சரவண மாட்டினான் எப்படின்னா அப்போ ஃபேன் இடையில திட்டி அப்படின்னு இவன் ஃபேனை திருப்பிட்டு அவருக்கு வீக்கெல்லாம் கொஞ்சம் அப்படி அதிர மாதிரி சிரிச்சுட்டான் எந்த கிரகத்தினர் சார் நான் ஐயோ போய் அச்சனை போறாரு நம்ம அஸ்டன்ட் வரைய அச்சனை சார் நான் நான் அஸ்டன்ட் அது நம்ம அஸ்டன்ட் சார் சரவணன் சார் அப்படின்னு எதுல ஏதோ ஆப்போசிட் கேங்கு அப்படி இப்படி அடிக்கு எழுந்துட்டாரு திருப்பி விட்டேன் அவருக்கு வந்து எப்பவுமே ஒரு ஒரு டவுட் இருப்பேன் யாரு பார்த்தாலும் ஆனா ரொம்ப நல்ல மனுஷன் வெரி நைஸ் இதுலயுமே வந்து பழக்கத்து இதுலாம் வந்து ரொம்ப நல்லவர் ஆனால் ஒரு எதில் வார்த்தாலும் ஒரு சின்ன டவுட் இருக்கும் அவரு ஒரு வித்தியாசமான கேரக்டர் அவர்கிட்ட மாட்டி அடி வாங்கியிருப்பான் அன்னைக்கு தப்சா ஸோ அந்த மாதிரி இவன் நல்லா எதுக்கடுத்தாலும் என்ன இப்ப இப்போ ஒரு சாம்சி சொன்ன மாதிரி தான் எல்லாம் போட்டுட்டு அப்படி திரும்பி பார்த்தோம் ரெண்டு பேரும் ஒருத்த அவன் செஞ்சுட்டே இருந்துருவான் இவன் வந்து சைலண்டா இருந்துருவான் இப்போ முடியவே எடுக்க முடியல இது என்ன இது நல்லா இருக்கா நல்லா இல்லையா இது சொல்ல மாட்டானுங்க நான் கூட எனக்கு கூட அந்த மாதிரி அனுபவம்லாம் இருக்கு உங்களை சொல்ல தேவா அப்படிதான் தேவா தேவா சைலண்டே அதுக்குள்ளேயே தலையாட்டல அப்புறம் அவங்களை பார்க்கவே மாட்டேன் பார்க்காம அப்படி கண்ண முடிப்பேன் சார் என்ன சார் தூங்கிட்டீங்களா அப்படின்னா இல்ல அவனுங்களை பார்த்தா பாட்டு நல்லா இருக்க மாதிரியே தோணும் மாட்டேன் அது மாதிரி அனுபவம்லாம் இருக்கு நிறைய ஏன்னா அது நல்லா ஜாலியா இது பண்ணிட்டு நம்மள உசுப்பி விட்டுருவாங்க அவங்களுக்கு என்ன பாட்டு ரெண்டு ஓகே அவரு போட்டோம் முடிஞ்சிச்சு அடுத்தது அடுத்த மீட்டருக்கு கீழே ரெடியா இருப்பாங்க ஆளுங்க அந்த மாதிரி டைப்பு ஸோ அதுதான் கிட்ட அந்த மாதிரிதான் சரவ சபரி வந்து ரொம்ப லாஃப்டராக நான் அவனை பார்த்தது இல்ல ஒரு ரொம்ப சத்தம் போட்டு சிரிச்சு அவனை பார்த்ததே கிடையாது இத்தனைங்க அண்ணன் பையன் அவரு அவர் வந்து என்கிட்ட பத்து வருஷமாக ஸ்டேரக்டராக இருக்கார் இருந்து இப்போ தான் டேரக்டராக இருக்கார் ஸோ இருந்தாலும் வந்து அவர் ஒரு ஒருத்தர் ஒரு கேரக்டர் சொல்கிறேன் எனிவே எங்கிருந்தாலும் வாழ்க நல்லபடி இன்னும் நிறைய படங்கள் எடுக்கணும் இந்த படமும் வந்து நிஜமாகவே வந்து நான் பார்த்ததுனால சொல்கிறேன் எல்லா கலகைகளும் இருக்குது சென்டிமெண்ட்லேருந்து இருந்து எல்லாமே இருக்குது ஸோ இது தேட்டரில் மிகப்பெரிய வெற்றி எல்லா எல்லாமல் இறைவனை வேண்டி வாழ்த்துகிறேன் நன்றி வணக்கம் முதல்ல இந்த மாதிரி சினிமா ஃபங்க்ஷன்னால் ஃபர்ஸ்ட் டைரக்டர் பற்றி தான் நான் எங்கே போனாலும் பேசுறது ஆனால் இந்த படத்தில் இந்த விழாவில் வந்து முதல்ல ப்ரொடியூசரை பற்றி பேசுகிறேன் பட் அவர் ஒரு டைரக்டராக இருக்கிறதுனால அவருக்கு தான் முதல்ல என்னுடைய நன்றி ஏன்னா நான் தயாரித்த அந்த படம் கூகுள் குட்டப்பா வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா தெனாலிக்கு அப்புறமா கிட்டத்தட்ட இருபது வருஷம் கழிச்சு நான் மறுபடியும் ப்ரோ ப்ரொடக்ஷனில் வரும்போது தயாரிக்கிற படம் ஸோ அந்த படத்தில் வந்து நம்ம அசிஸ்டன்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணணுன்ட்டு பண்ணோம் ஸோ இவங்க நல்லா வர்றோமேன்ற ஒரு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும்போது அந்த படம் ரிலீஸே ஆகலை அந்த படத்தை அவர் பார்க்கவும் இல்லை ஒரு சாங்கு கூட பார்க்கல எந்த சீக்வன்ஸும் பார்க்கல ஆனால் என்னுடைய அசிஸ்டன்ஸ் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை மேலே அவங்களுக்கு வந்து கோர்ஸ் கதை கேட்டு அந்த கதை பிடிச்சதுக்கு தான் ஒரு டைரக்டர் ஆகினாரு பட் இருந்தாலும் அந்த நம்பிக்கையை வச்சு அவரை இயக்கிய தட் இஸ் இயக்குனர் ஆக்கிய விஜய் சந்தர் அவர்களுக்கு மிக்க நன்றி ஏன்னா ஆக்சுவலா வந்து இந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடியே பண்ணதுனால நீங்க தான் அவங்களுக்கு பெரிய சப்போர்ட் ஏன்னா ஒரு தெம்பா பண்ற அந்த எண்டு போர்ஷன் ஷூட்டிங் வந்து ரொம்ப தெம்பா நமக்கு இன்னொரு படமும் இருக்கு அடுத்தது அப்படின்றது நாம வெளியில சுட்டிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருந்தது ஸோ நன்றி இன்றைய கதாநாயகன் ஆடியோ ரிலீஸ் என்னப்பா எஸ் அவரோட அப்பப்போ கொஞ்சம் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கு இந்த கலைஞர்னு முறையில் கூட என்ன வந்து அந்த தசாவதாரம் கலைஞர் தசாவதாரம் பண்ண சொல்லி ஒரு பத்து இயக்குநர்கள் வந்து நம்ம இருந்து உக்காந்து நீங்கள் தான் பண்ணோம் ஏன்னா தசாவதாரம்னு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் சரி நான் எல்லாம் பண்ணிட்டு அதில் மியூசிக்கை வந்து சேம்சி சொன்னோன்னா ஒரு வார்த்தை கூட மறுப்பு சொல்லாமல் இமீரியட்டாக போட்டு கொடுத்தாரு ஸோ கொஞ்சம் அப்பப்போ பழக்கம் இருக்கு அவருடைய ஸ்டுடியோவுக்கும் போயிருக்கேன் ஒரு மாதிரி வித்தியாசமான ஒரு வாய்ஸ் அவருக்கு இந்த படத்துல கூட இந்த மயக்கிட்ட மயக்கிட்ட நீங்க தானே பாடிருக்கீங்க அந்த மாதிரி வாய்ஸ் நிறைய படங்கள் நிறைய பாட்டுகள் அவர் வித்தியாசமான வாய்ஸ்ல பாடி இருக்காரு மியூசிக் மேல ஒரு வெறி அவன் ஆபீஸ்ல வந்து என் கூட பேசும்போது சொல்லியிருக்காரு அதை பத்தி பெருசா வந்து ஞானஸ்தன் அப்படின்னு நான் சொல்லிக்க மாட்டேன் என்ன ஆனா வந்து வெறி இருக்கு சார் எனக்கு நிறைய வெறி இருக்கு அது போடணும் இது பண்ணும் அப்படி பண்ணும் வித்தியாசமா பண்ணோம்ன்ட்டு அந்த வெறி கொஞ்சம் கொஞ்சமாக தெரியுது ஒவ்வொரு படத்துலேயும் அப்படி மெருகேறிகிட்டே போதாது கண்டினியூ தட் ஆல் தி பெஸ்ட் ஆர்ட் டைரக்டர் இளையராஜா மிக நன் எனக்கு வந்து ஒரு அருமையான நண்பர் அந்த நிறைய லொக்கேஷன்ஸில் ஷூட் பண்ணோம் அந்த குப்பா சுதீப் படம் கர்நாடகத்தில் அதாவது இங்கே இந்தியாவுக்குள்ளே தான் ஆனால் நிறைய அங்கே பெங்களூர் மறுபடியும் சென்னை மறுபடியும் கொடைக்கானல் இது மாதிரி நிறைய இதில் பண்ணோம் ஸோ நிறைய அவருடைய அனுபவங்கள்லாம் கேட்டுக்கிட்டேன் அவர் தான் விஸ்வரூபமெல்லாம் பண்ணியிருக்காரு ஸோ அந்த விஸ்வரூபத்தில் எப்படி அந்த நேச்சுரலாக இதெல்லாம் பண்ணீங்க அப்புறம் கமல் சாரோட எப்படி அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய சொல்லுவார் ஏன்னா இனிய நண்பர் அவர் நல்ல ஆர்ட் டைரக்டர் ஒரு இந்த வீட்லேயே ஷூட்டிங் அப்படின்னு வந்து வந்தவுடனே சுத்திப்பு கேட்டா போல ஒரு இதை போட்டு ஆமாம் ஓனர்லாம் இங்கே இங்கே உள்ளே இருப்பாங்களா எப்படி நிறைய நாள் இருக்கு நம்ம எல்லா ஓனர்லாம் எல்லாம் வெளிய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு வெளியாச்சிட்டீங்களா இடத்துல இருந்த செட்டுங்க அது அப்படின்னு சுதீப் வந்து நிஜமாவே வந்து பார்த்து ஆச்சரியப்பட்டாரு எவ்வளோ நிறைய படங்கள்ல வந்து அவர் நடிச்சிருக்காரு அவர் பார்த்துருக்காரு அவரே ஒரு இயக்குனர் வேற அவரே வந்து அதை வந்து செட்டு மாதிரி ஃபீல் பண்ணாத ஒரு வீட்டை வந்து பார்த்த உடனே நிஜமா ஃபீல் பண்ணாருல்ல அதுதான் நமக்கு சக்சஸ் அந்த செட்டுன்னு தெரியாத அளவுக்கு ஸோ அது இங்கே தான் நம்ம லாயர்ஸ் காலனியில் பண்ணோம் ஸோ இது மாதிரி நிறைய அனுபவங்கள் இருக்கு அவரோட வாழ்த்துக்கள் என்னுடைய அசிஸ்டன்ஸ்கிட்டையும் ஒர்க் பண்ணதுக்கு நிறைய டெக்னீஷியன்ஸ் ப்ளஸ் பிரதீப் அந்த எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் நிறைய பேர் எனக்கு நே நேரடி ப பரிச்சயம் இல்லை ஆனால் படம் நான் பார்த்தேன் ஹன்சிகாவுக்கு எந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸு வரும் அப்படின்லாம் தெரியும் இருக்குது ஆனால் இதில் வந்து டக்கு டக்குன்னு சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க சில இடத்துல வந்து அந்த ஃபேஸ் எல்லாம் சேஞ்சு பண்ணிக்க கா பார்க்கும்போது அதில் சிஜி வேறு இதில் இருந்தது பட் அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது எல்லாமே அந்த குழந்தைக்காக தான் அந்த சென்டிமெண்ட் இருக்குது படத்துல சென்டிமெண்ட் மட்டும் இல்லை அந்த செகண்ட் ஹாஃப்ல அந்த சென்டிமெண்ட் தான் ரொம்ப ஆகிற இடம் அதுதான் ஒரு குழந்தைக்காக காடின் என்ற டைட்டிலே வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த டைட்டில் அந்த எண்டில் தான் எனக்கு வந்து திருப்தியா இருந்துச்சு இட்ஸ் ரியலி ஷிஸ் கேர்ள் அப்படின்ற ஃபீல் வந்துச்சு அதுக்கு மேல கதையை சொல்லக்கூடாது இல்லை இந்த லேடி ஆர்டிஸ்ட் அந்த அவங்க அம்மாவை நடிச்சவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணிருந்தாங்க பண்ணியிருந்தாங்க தங்கத்துறை அஜிஷர் நீயும் மொட்டையும் மொட்டை ராஜேந்திர பின்னிட்டீங்க காமெடி இருக்கு ஆக்ஷன் இருக்கு நல்ல சாங்ஸ் இருக்கு எமோஷன்ஸ் இருக்கு ஹாரர் படத்துக்குரிய விஷயங்களும் இருக்கு நிறைய எல்லாமே இருக்கு என்னுடைய படங்கள்ல இருக்கிற மாதிரி எல்லா கலவையும் சேர்ந்த ஒரு படம் தான் அது இப்போ கடைசியாக இயக்குநர்களுக்கு வரேன் இந்த சபரி குரு சரவணன் இவங்க தான் இப்படி தான் பேர் வரும் என்னுடைய படங்கள்ல அவங்களுடைய பேரெல்லாம் இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஆக்சுவலான கோவில் குட்டை பார்க்க வந்து இந்த ரெண்டு பேர் தான் வந்து மலையாள படத்தை ஒன்று காமிச்சு நீங்க நடிக்கணும் அப்படின்னாங்க அதுக்கப்புறம் தயாரிப்பாளர் ஆகிட்டு அதுல வந்து நீங்கள் அவங்க அந்த படத்த இயக்குனராக மூல இருக்க வேண்டியது அது அந்த படம் எடுக்கலன்னு போது நானே எடுக்கும்போது நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆனா பேர் எப்படி சபரகிரி சென் குரு சரவணன் அப்படின்னு ரொம்ப கூடாது ஷார்டா கூப்பிடுற மாதிரி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர் எழுதி பார்த்ததுக்கு அப்புறம் வந்து சபரி சரவணன் குரு சரவணன் போது சர சபரி சரவணன் சொல்லி இது பண்ண நீங்க என்னைக்குமே ஆனா நண்பர்களா இருக்கணும் உங்களுக்குள்ள ஒத்துமை இருந்து அந்த கதைக்கே உங்களுக்கு இதுவா இருந்ததுன்னா டெஃபினட்டா நீங்க ஒன்னா சேர்த்து பண்ணுங்க அப்படி இல்லையா போய் தனித்தனியாக பண்ணா கூட உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கூட போகக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன் கிட்ட ஏன்னா எல்லா விஷயத்துலையுமே ஒத்து வரணும் இல்லையா அதனால வந்து அந்த இது மாதிரி நம்ம அந்த படத்து ரிலீஸுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து பண்ற அளவுக்கு ஒரு படம் அமைஞ்சது அவங்களுக்கு ரெண்டு பேர் ரெண்டு எக்ஸ்ட்ரீம் எதுக்கு சொன்னா ஒருத்தன் அந்த சரவணன் வந்து எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பான் இது பாருங்க இப்படியே எப்போ சிரிச்சுட்டு இருப்பான் இவன் எப்போவும் சிரிக்கவே மாட்டான் అందమీ రెండు పేరు రెండు డిఫరెంట్ క్యారెక్టర్స్